Hi guys, Assalamu alaikum. Welcome to Hanzi's Kitchen. Last time லஞ்சுக்கு குடல் கறியும் ரோஸும் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெசிபியை தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான அந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோ குடல் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு இந்த மாதிரி நல்லா அவிச்சு எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு தான் அவிச்சு எடுத்திருந்தேன். ப்ரெஷர் குக்கரில் நம்ம அவிச்சு எடுக்கிறோம்னா ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு வச்சோம்னாலே நல்லா வெந்துடும். ஒரு வேளை அடுப்பில் சும்மாவே அவிச்சு எடுக்க போகிறோம்னா ஒரு ரெண்டு மணித்தியாலம் சரி அவிச்சு எடுக்கணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஸோ அப்போ தான் நல்லாவே குடல் சாஃப்டாக வெந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா அவிச்சிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு ஃபில்டர் பண்ணி மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கறி ஆக்குறதுக்கும் சரி ரோஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி கணக்கான பீசஸாக நம்ம கட் பண்ணணும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்தோம்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சில பேர் ரொம்பவே பெருசாக பொரிக்கிறதுக்கு கட் பண்ணி எடுப்பாங்க. ஆயிலில் போடும்போது அது நல்லாவே சுருங்கி சின்னதாயிரும். ஸோ நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்தோம்னா கறிக்கும் சரி டோஸ்ட் ரோஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கிலோ குடல் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி அவிச்சு கட் பண்ணி எடுக்கும்போது ஒரு அறுநூறு கிராம் அளவு தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் கிடைச்சிருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இப்போ நான் ஒரு கடாயில் ஃபர்ஸ்ட் நம்ம கறி சமைக்கத்தான் போகிறோம். அதுக்காக ஒரு கடாயை வச்சு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயிலில் கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் ஓரளவு இந்த மாதிரி வதங்கி வந்ததுமே அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் குறைவாக சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது குடலோட வாசனை அந்த கறியில் வரும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும், வாசனையும் வராது. இதை நல்லாவே இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரும் வரைக்கும் வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்ததுமே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கின இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு, அதோட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம பாபத்தில் ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் அவிச்சிருக்கேன். ஸோ நம்ம கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு டென் மினிட்ஸ் அப்படியே அந்த எண்ணெயிலேயே குக் பண்ண விட்டுறணும். பாருங்கள், நல்லா குக் ஆகி எண்ணெயில் வதங்கி வந்திருக்கேன்.
இந்த குடல் பாபத்து கறிக்கு நான் இன்றைக்கி ஈரிப்பிலா தான் சேர்த்து சமைக்க போகிறேன். ஸோ மீடியம் சைஸான ஒரு ஈரிப்பிலாவை நல்லா உரித்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டி பீசஸாக. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அதை சேர்த்துக்கணும். ஸோ ஈரிப்பிலாவை சேர்த்து மூடி வச்சு திரும்பவும் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். எல்லா நாளுமே ஈரிப்பிலா கிடைக்காது இல்லையா, இந்த மாதிரி சீசனுக்கு தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் ஈரிப்பிலா போட்டு சமைச்சிருக்கேன். இதே மாதிரி நம்ம மையரி கிழங்கு கூட சேர்த்து சமைக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மையரி கிழங்கு நமக்கு எப்போவுமே கிடைக்கும். ஸோ நான் கூடுதலாக மையரி கிழங்கும் குடலும் தான் சமைப்பேன். இந்த சீசனுக்கு வந்து ஈரிப்பிலா இருக்கிறதால ஈரிப்பிலா போட்டு சமைக்கிறேன். டேஸ்ட்டு ரெண்டுமே நல்லா இருக்கும். நீங்களுமே பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ டென் மினிட்ஸ் அப்படியே நான் ஈரிப்பிலாவை குக் பண்ணிட்டேன். இப்போ அதில் ஒரு தேங்காயை பால் புழிஞ்சு வச்சுருந்தேன், அது எல்லாத்தையுமே சேர்த்து திருப்பவும் குக் பண்ண போகிறேன். இந்த பால்லையே ஈரிப்பிலாவை நல்லா குக் பண்ணி எடுக்கணும். நம்ம நல்லா குக் பண்ணிவிட்டு அரைவாசி ஈரிப்பிலாவை நல்லா கரண்டியாலேயோ அகப்பியாலேயோ நல்லா மசிச்சு விடணும். ஸோ அப்போ தான் இந்த கறி நல்லா க்ரீமியாக நல்லா திக்காக இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்டோம்னா தான் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈரிப்பிலாவை சேர்த்து நம்ம டென் மினிட்ஸ் குக் பண்ணினோம் இல்லையா, அப்போவே நம்ம பச்சை கொச்சிக்காயும் போட்டிருக்கணும். ஸோ ஸ்பைசஸுக்கு இதில் பச்சை கொச்சிக்காய் தான் சேர்த்துருக்கேன். பட் எனக்கு அப்படியே மறந்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் பச்சை கொச்சிக்காயும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கிறேன். அப்படியே திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் நான் மூடி வச்சு குக் பண்ணியிருந்தேன் மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், ஈரிப்பலா பச்சை கொச்சிக்காய் எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி அரைவாசி ஈரிப்பலாவை அகப்பையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் இந்த கறி வந்து நல்லா திக்காக அழகான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது சோறோட ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொட்டி, பராட்டா, தோசை, பான், இடியப்பம் எல்லாத்துக்குமே இந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸையும் என்னோட ஷேர் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் ஒரு லெமனோட ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம்னா ஈரிப்பிலாவும் குடல் கறியும் ரெடி. இப்போ வாங்க குடல் டெவில் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுமே அதில் அரை டீஸ்பூன் அளவு சின்ன சீரகம், அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கும் போதே பச்சை மிளகாயையும் சேர்த்துருங்க. நாலஞ்சு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லாவே பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆனதுமே இதில் தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸில் ஒரு கறி கொச்சிக்காயையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதோட இந்த டெவிலுக்கு தேவையான அளவு உப்பு, அதோட தேவையான அளவு கட்டர் தூளும் சேர்த்துக்கணும். ஸ்பைசஸுக்காக நம்ம கட்டர் தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவு கட்டர் தூளும் சேர்த்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
இன்றைக்கி நான் இந்த டெவிலுக்கு வெங்காயம், தக்காளி அதோட கறி கொச்சிக்காய் மட்டும் சேர்த்து தான் டெவில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை விருப்பம்னா கேரட் சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், பீன்ஸ் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட நம்ம இதோட சேர்த்து டெவில் பண்ணிக்கலாம். நல்லாவே டேஸ்ட் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் கறி கொச்சிக்காய், வெங்காயம், தக்காளி மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இருந்தாலுமே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டர் தூளோடு சேர்த்து ஹாஃப் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணணும். கறி கொச்சிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற குடலை சேர்த்துக்க போகிறோம். ஸோ நீங்கள் வெஜிடபிள்ஸ் என்ன சரி போட்டிருந்தீங்கன்னா அது எல்லாமே வெந்து வந்ததுமே குடலை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் குடல் டெவிலுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக குடல் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சோஸ் ஊற்றிக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் நான் பெரட்டி பெரட்டி குக் பண்ணியிருந்தேன். அதோடு நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான குடல் டெவிலுமே ரெடி ஆகிரும். ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? ஸோ ரைஸ் கூட, ரொட்டி கூட, ஏதாவது டின்னருக்கு கூட ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நான் குடல் கறியும் சமைச்சிட்டேன், அதே நேரம் குடல் ரோஸும் பண்ணியாச்சு. ரெண்டுமே ஒரு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோடய லஞ்ச் வந்து ரெடி ஆகிட்டு நான் லஞ்சு தான் சாப்பிட போகிறேன். குக்கரில் சோறுமே போட்டிருந்தேன். சோறும் ரெடி ஆகிட்டு அதே நேரம் கறி ரோஸ் ரெண்டுமே ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.